நமது மாணவர்களுடைய அறிவியல் திறனை மேம்படுத்தும் விதமாக, அறிவியல் மனப்பான்மையை மேம்படுத்தும் விதமாக நமது அஹ், பள்ளிகளில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக தொ- மிக நீண்ட நாட்கள், மிக நீண்ட அஹ், ஆண்டுகளாக இந்த வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி என்ற நிகழ்வினை அஹ், புதிய தலைமுறை தொலைக்காட்சி நடத்தி வருவது நாம் அனைவருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் அஹ், இந்த நிகழ்வினை தொடர்ந்து இவர்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த ஆண்டு பன்னிரெண்டாவது அஹ், ஆண்டாக வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி நிகழ்வை நடத்த இருக்கிறோம். அதற்கு நமது மாவட்டத்தில் அஹ், நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று திரு ராஜா அவர்கள் வந்து அழை- அழைத்தார். இந்த வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி நிகழ்வினை நான் தொலைக்காட்சியில் நிறைய பார்த்திருக்கிறேன். நிறைய அற்புதமான அஹ், ஒரு அறிவியல் அஹ், சிந்தனைகளை தூண்டக்கூடிய ஒரு சிறந்த மாடல்ஸ், சயின்டிபிக் அறிவியல் கண்டுபிடிப்புகளை எல்லாம் நமது மாணவர்கள் பல்வேறு இடங்களில் காட்சிப்படுத்தியிருப்பதை நான் தொலைக்காட்சியில் பார்த்திருக்கிறேன். சரி, அந்த நிகழ்வில் மாணவர்களுடன் பார்த்து பேசுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்வில் பங்கேற்க அஹ், நானும் சென்றேன். அஹ், அன்பார்ந்த மாணவர்களே, அஹ், நாம் வந்து இப்பொழுது நீங்கள் எல்லாம் பல்வேறு வகுப்புகளில் படித்து வருகிறீர்கள். ஆறாவதிலிருந்து அஹ், பன்னிரெண்டாவது வரை உள்ள பல்வேறு வகுப்புகளில் எல்லாம் படித்து வருகிறீர்கள். இந்த நாட்களில் உங்களுக்கெல்லாம் வந்து அதிக ஃபேசினேட்டிங் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, அஹ், பெரும்பாலான மாணவர்களுக்கு ஃபேசினேட்டிங்கான சப்ஜெக்ட்ஸ் வந்து ஒன்று ரெண்டு இருக்கும். அதில் மிக அதிகமான ஃபேசினேட்டிங் ஒரு சப்ஜெக்டாக திகழ்வது வந்து சயின்ஸ் தான். ஏன் சயின்ஸ் வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு பேரார்வம் ஊட்டக்கூடிய மிக மிக அஹ், ஒரு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இருக்கு அப்படின்னா, அதன் விளைவுகளை நாம் உடனடியாக உணர்கிறோம், அதை உடனடியாக நாம் பயன்படுத்துகிறோம், அதன் பலன்களை நாம் உடனடியாக அஹ், உய்த்துணர்கிறோம். இதுதான் வந்து சயின்ஸோட ஒரு இமீடியட்டான பலன். இப்போ உதாரணமா நம்ம அறிவியல் அஹ், தவிர வேறு சில சப்ஜெக்டுகள் எல்லாம் பார்க்குற பொழுது அதனுடைய பலனை நம்மளால் உடனடியாக உணர முடியாது. அஹ் உதாரணமா நான் வந்து ஒரு நான் வந்து ஆக்சுவலாக அறிவியல் மாணவர் கிடையாது, நான் வந்து ஒரு அஹ், வரலாற்று மாணவர். இப்ப வரலாற்றை பற்றி படிக்கிற பொழுது பழைய அஹ், காலத்தினுடைய அஹ், போர்கள், பழைய பேரரசுகள் எவ்வாறு வீழ்ந்தன, எவ்வாறு உயர்ந்தன, எவ்வாறு வீழ்ந்தன, இது போன்றெல்லாம் படிப்போம். அதனுடைய பலனை உடனடியாக நாம வந்து உணர முடியுமான்னா அஹ், உடனே நம்ம கையில அது அதனுடைய விளைவுகளை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடியும். எதிர்காலத்தில் நமது வாழ்க்கையிலும் நமது அஹ், நாட்டினுடைய முன்னேற்றத்திலும் அதனுடைய தாக்கத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
ஆனால் அறிவியல் உதாரணமாக ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு அறிவியல் தத்துவத்தை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய பலனை இமீடியட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த காரணமாக தான் அறிவியல் என்பது ஒரு ஃபேசினேட்டிங் சப்ஜெக்டாக மாணவர்களுக்கு ஒரு பேரார்வம் ஊட்டக்கூடிய ஒரு ஒரு பாடப்பிரிவாக அறிவியல் திகழ்ந்து வருகிறது. சரி, இது ஒரு பாடம் அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நமது அரசியலமைப்பை வகுத்த நமது அரசியலமைப்பினுடைய அறிஞர்கள் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்ட திருத்தம் என்ற ஒரு திருத்தத்தில் செஞ்சாங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு பிரிவை வந்து சேர்த்தாங்க. அது என்ன அப்படின்னா, மாணவர்களிடமும் இளைஞர்களிடமும், அதாவது மக்களிடம் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சயின்டிபிக் டெம்பரை மக்களிடம் வளர்க்க வேண்டும். அதற்கான முன்முயற்சிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவை நமது அரசியலமைப்பில் சேர்த்தார்கள். இது என்ன அறிவியல் மனப்பான்மை அப்படின்னா, நமது நமது வாழ்க்கையினுடைய சிக்கல்களுக்கும் நமது நாடு எதிர்கொள்ளும் பல்வேறு சிக்கல்களுக்கும் தீர்வை எங்கே தேட வேண்டும் என்றால், நாம் போய் மூட நம்பிக்கைகளிடமோ அல்லது அறிவியலுக்கு புறம்பான நம்பிக்கைகளிடமோ நாம் தேடக்கூடாது. அறிவியல் சார்ந்த ஒரு தீர்வுக்கு தான் நமது மக்கள் சிந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த அரசியலமைப்பினுடைய பிரிவில் அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது என்பது அரசினுடைய ஒரு முக்கியமான ஒரு கொள்கையாக வகுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க. ஸோ இப்போ இந்த அறிவியல் மனப்பான்மைனா என்ன அப்படிங்கிறதுனா, இப்போ அதனுடைய விளைவுகள் தான் நாம் இப்போ ஆக்சுவலாக பார்த்துட்டு இருக்கோம். நமது ஊரில் இருக்கக்கூடிய நமது மாநிலத்தில் நமது மாநிலத்தில் எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த அறிவியல் மற்றும் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிகள்லாம் இருக்கின்றன. தமிழகத்தில் தான் மிகச்சிறந்த கல்லூரிகள் வந்து இந்தியாவை இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. எவ்வாறு இது வந்துச்சு அப்படின்னா, தொடர்ச்சியான இந்த அறிவியல் சார்ந்த பல்வேறு அறிவியல் சார்ந்த படிப்புகளையும் அறிவியலினுடைய முக்கியத்துவத்தையும் நமது கல்வியாளர்களும் நமது தலைவர்களும் தொடர்ந்து எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, நாம் அடிக்கடி ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம், மூட நம்பிக்கைகளில் நாம் மூழ்கி போய்விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பல தலைவர்கள் பல கல்வியாளர்கள் நம்ம கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க, நமது ஆசிரியர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வந்து சூப்பர்ஸ்டிஷியஸ் ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த அளவுக்கான அந்த மூட நம்பிக்கைகளை பற்றிய விழிப்புணர்வு நமது ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்களிடமும் அந்த மூட நம்பிக்கைகளை பற்றிய விழிப்புணர்வுக்காக தலைவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். நமது கல்வியாளர்களிடமும் வந்து மூட நம்பிக்கைகளை ஒழித்துவிட்டு அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்று நமது வகுப்பறைகளில் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நமது கல்லூரிகளில் மூட நம்பிக்கைகளை போக்குவதற்கான பல்வேறு முன்முயற்சிகளை எடுத்து அறிவியல் சார்ந்த தீர்வுகளை வைத்திருக்கிறார்கள். அப்ப இது தொடர்ந்து கடந்த பல ஆண்டுகளாக செய்ததன் காரணமாக நமது ஒட்டுமொத்தமாக நமது மாநிலத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக அறிவியல் படிக்கக்கூடியவர்கள் கொண்ட ஒரு மாநிலமாக நமது தமிழ்நாடு திகழ்கிறது. நான் இந்த வேறுபாட்டை நீங்கள் வந்து வேறு மாநிலங்களுடன் ஒப்பிடுகிற பொழுது பார்த்தீங்கன்னா நமது மாநிலத்தில் தான் மிக அதிகமான அளவிற்கான அறிவியல் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இன்ஜினியரிங் மாணவர்கள் இருக்கிறார்கள், சயின்ஸ் பியூர் சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள், தொழில்நுட்பம் சார்ந்த பல்வேறு உயிர்நுட்ப படிப்புகள் எல்லாம் இருக்கிறதா அதெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இங்கே தான் இருக்காங்க. ஸோ இதனுடைய விளைவு என்ன, இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தா, உலகத்திலேயே மிக அதிகமான தொழில்நுட்ப வல்லுநர்களை கொண்ட ஒரு மாநிலமாக நமது தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. இந்திய உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களில் மிக மிக முக்கியமான பொறுப்புகளில் மிக மிக உயர்ந்த தொழில்நுட்ப பதவிகளில் எல்லாம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பொறியியல் பொறியியலாளர்கள், அறிவியல் வல்லுநர்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு நாளில் இது வந்து விடாது. நீங்க உங்களுடைய உங்களுக்கு தெரிந்த பல்வேறு கணிப்பொறியியல் நிறுவனங்களினுடைய தலைமை பொறுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர் அந்த டாப் மேனேஜ்மெண்ட்லேயோ டாப் டெக்னீஷியன் அந்த சயின்டிஃபிக் ரிசர்ச் போர்ட்லேயுமே ஒரு தமிழ் மாணவர், தமிழ் தமிழர் ஒருத்தர் இருக்கிறதுக்கு இருக்கிறார். அப்போ அது எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, கடந்த பதினைந்து இருபது முப்பது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து எடுக்கப்பட்ட அறிவியல் சார்ந்த முன்முயற்சிகள், அதற்காக அரசு எடுத்த முன்முயற்சிகள், அரசு மட்டும் இல்லாது தனியாரும் முன்னெடுத்த முன்முயற்சிகள், நமது பெற்றோர்கள் அறிவியலை ஏற்றுக்கொண்ட விதம், இதன் காரணமாகத்தான் இவ்வளவு நிறைய பேர் வந்து அறிவியல் சார்ந்த படிப்புகளில் சேர்ந்து ஒரு சிறந்த உயர் நுட்பங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். இதனுடைய விளைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவிலான நம்ம வேலைகள் பெறுவதெல்லாம் இருக்கிறதா, நம்ம குறிப்பாக வந்து பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையிலேயோ அல்லது எலக்ட்ரானிக்ஸ் துறையிலேயோ அல்லது இன்ஜினியரிங் துறையிலேயோ அல்லது உயிர் தொழில்நுட்பவியல் துறை பயோடெக்னாலஜி சம்பந்தப்பட்ட துறைகளிலேயோ மிக அதிகமான மாணவர்கள் சென்று சேர்ந்து படித்து உயர்கல்வி பெற்று அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய உயர்ந்த கல்வி நிறுவனங்களிலும் ஆராய்ச்சி நிறுவனங்களிலும் உயர்ந்த பதவிகளுக்கு போவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த மனப்பாங்கு வந்து ஏற்பட்டதற்கு அடிப்படையான காரணமே, இந்த நிலை ஏற்பட்டதற்கு அடிப்படையான காரணமே அறிவியல் மனப்பாங்கை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு முன்னெடுப்பின் காரணமாகத்தான். இப்பொழுது நமது இந்த நிகழ்வினை, அதாவது இந்த நிகழ்வை புதிய தலைமுறை தொலைக்காட்சி நடத்தி வருகிறது. நீங்கள் எல்லாம் நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. குக்கரி ஷோஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா? Cook with some cook with Comali, இந்த மாதிரியான பல்வேறு விதமான ஷோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய கேம் ஷோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, விளையாட்டு ஷோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்ப ஒரு இந்த மாதிரி விளையாட்டுக்கான கேமுக்கு ஒரு ஷோ இருக்கு, ஒரு இடம் இருக்கிறது, டாக் ஷோக்கு ஒரு இடம் இருக்கிறது, குக்கிங்க்கு ஒரு ஷோக்கு ஒரு இடம் இருக்கிறது. அப்ப அறிவியலுக்கு ஒரு இடம் இருக்கா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு தொலைக்காட்சி கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட இது வந்து பன்னிரெண்டாவது வருடமாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த இதே போன்று இன்னும் நிறைய பேர் பண்றாங்க. அப்ப இந்த மனப்பாங்கு எங்கேருந்து வருதுன்னா, நம்ம சொல்ற இந்த அறிவியல் மனப்பாங்கு என்பது அறிவியல் மனப்பாங்குடைய சிறந்த தொலைக்காட்சியில் பங்காற்றக்கூடிய இந்த மூத்த தொலைக்காட்சி பிரிவு செய்தி ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க. அதன் காரணமாக அந்த நிகழ்வு ஒரு நாள் நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரியல, பிற மொழியினுடைய தொலைக்காட்சிகள் எல்லாம் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை எடுக்கலாம், எடுக்காமல் இருக்கலாம். பட் தமிழ் மொழியில் வளர வரக்கூடிய பல்வேறு தொலைக்காட்சிகளையும் இந்த போன்ற விஞ்ஞானத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய மாணவர்கள், அதாவது அந்த தொலைக்காட்சியில் மாணவர்களுடைய கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஏற்பாட்டினை நமது தொலைக்காட்சியினுடைய உயர் செய்தி ஆசிரியர்களும் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் தொடர்ந்து எடுத்து வருகிறார்கள். அப்போ இதெல்லாம் தான் வந்து ஒரு சமூகத்தை ஒரு அறிவியல் நோக்கி தள்ளுவதற்கான பல்வேறு தரப்பும் சேர்ந்து முயற்சி பண்றதுனால தான் போகுது. ஆசிரியர்கள் முயற்சி செய்கிறார்கள், தலைவர்கள் முயற்சி செய்கிறார்கள், பெற்றோர்கள் முயற்சி செய்கிறார்கள், மாணவர்கள் முயற்சி செய்கிறார்கள், இந்த இது போன்ற ஊடக நிறுவனங்கள் முயற்சி செய்கின்றன, கல்வியாளர்கள் எழுதுகிறார்கள். இது போன்ற பல பேர் சேர்ந்து தான் அறிவியலை நோக்கி நம்ம போறோம். சரி, இப்ப அறிவியல் இல்லாமல் ஒருவேளை நாம் இருந்தோம் என்றால் என்ன ஆகும்? அறிவியல் இல்லாத, நான் வந்து ஒரு பெயர் கூட்டு குறிப்பிட இயலாது, அறிவியல் சார்ந்து படிக்காத ஒரு சமூகத்துல என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் என்றால், அவர்கள் ஒன்று மூடநம்பிக்கைகளில் மூழ்கி போகலாம், அல்லது பிற்போக்கான கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில அதுதான் உண்மை என்று நம்பி அதிலேயே வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கின்றன. இதற்கான உதாரணங்களையும் நீங்களே தேடி கண்டுபிடிச்சிருக்கலாம்.
அப்ப இந்த அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்பதற்கான இந்த முன்முயற்சிகள்ல நமது பள்ளிகள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிற பொழுது அதனை வந்து ஒரு சிறந்த இடத்தில் வந்து மக்களுக்கு காட்சிப்படுத்துவதற்கு இந்த புதிய தலைமுறை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது வந்து ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு பின்புலத்தை ஒரு கொஞ்ச நேரம் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மாணவர்களுக்கு எல்லாருக்கும் இங்கே எல்லாருமே வந்தது இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன்ல கலந்து கொண்டு நாம் ஒரு சிறந்த படைப்பினை, நமது படைப்பினை மற்றவர்களுக்கு காட்சிப்படுத்தி ஒரு நல்ல பரிசை வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான். அப்படிதானே வந்திருக்கீங்க? அப்படிதானே வந்திருக்கீங்க? சரி, விஞ்ஞானி ஆயிடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கீங்க. நான் இதுல வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஞ்ஞானிகளை பத்தி நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நீங்கள் அறிந்த ஒரு ரெண்டு மூணு விஞ்ஞானிகள் பேரை சொல்லுங்க. அப்துல் கலாம் ஐயா, அப்புறம் sir C V Raman, அப்புறம் Isaac Thomas Isaac Newton, Einstein, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. சரி, நிறைய பேர் நிறைய விஞ்ஞானிகள்லாம் சொல்றீங்க. நான் ஒரு விஞ்ஞானிகளுடைய கதையை சொல்றேன். அதாவது நாமெல்லாம் இப்போ இங்கே உட்காந்துருக்கோம், இந்த இங்கே கரண்ட் வந்துட்டு இருக்கு, அப்படிதானே சார்? ஃபேன் வந்து ஓடிட்டு இருக்கு, லைட் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. இதை பற்றி படிக்கிற பொழுது நான் என்னுடைய ப்ளஸ் டூ வகுப்புல, ப்ளஸ் ஒன் வகுப்புல, ப்ளஸ் டூ வகுப்புல படிக்கிற பொழுது எனது ஃபிசிக்ஸ் டீச்சர் வந்து எனக்கு சார் வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபிசிக்ஸில் ஒரு முக்கியமான பிரின்சிபல் ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் அப்படின்னு பேர், மின்காந்த தூண்டல் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. இந்த மின்காந்த தூண்டலை கண்டுபிடிப்பதற்கான அடிப்படையான ஒரு ஒரு தத்துவத்தை கண்டுபிடிச்ச ஒரு பேர் வந்து மைக்கேல் ஃபாரடே. ஓகேங்களா? மைக்கேல் ஃபாரடே என்ற ஒரு விஞ்ஞானி. இந்த மைக்கேல் ஃபாரடே எப்படியாப்பட்ட நபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் உண்மையிலே பள்ளிக்கூடத்துக்கே போய் படிக்கல. அவரு ஒரு ஒரு நாலஞ்சு வகுப்புகளுக்கு பிறகு அவங்க வீட்டுல ரொம்ப பொருளாதார சிக்கலா இருக்குங்கிற காரணத்தினால என்ன பண்ணிட்டாருன்னா, அவருடைய அப்பா கொண்டு வந்து அவரை ஒரு பைண்டிங் ஷாப்ல சேர்த்து விட்டாரு. அங்கு வரக்கூடிய அந்த புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த புத்தகங்களை எடுத்து பைண்டிங் பண்றது தான், அதுக்கு பைண்டிங் பண்ணுவதற்காக உதவி செய்யக்கூடிய ஹெல்ப்பர் வேலை பார்க்கறது தான் இந்த மைக்கேல் ஃபாரடேயோட வேலை. இப்படி வந்து அந்த பைண்டிங் ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்ல இருந்து அந்த லைப்ரரியில இருந்து நிறைய புத்தகங்களை பைண்டிங் பண்றதுக்காக கொடுக்குறாங்க. ஸோ அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பைண்டிங் பண்ணிட்டு இதை வந்து ஒட்டி வச்சோம்னா காயறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் ஆகும், கொஞ்ச நேரம் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் ஆகிடும். அந்த நேரத்துல எல்லாம் இந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறார்.
படிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு அவருக்கு ரொம்ப ஆர்வமாயிடுது. அதுலேயும் குறிப்பா வந்து பிசிக்ஸ் மேல ஆர்வமாகி பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடிய எல்லா புத்தகத்தையும் நான் தான் பைண்டிங் பண்ணுவேன் அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டு இவர் அது எல்லாத்தையும் படிக்கிறார். படிச்சதுக்கு பிறகு பிசிக்ஸ் படிச்சா உடனே டக்குன்னு புரிஞ்சிருமா இல்லை? ம்? உடனே போய் அந்த லைப்ரரி இருக்கா இல்லையா, அந்த லைப்ரரி போய் கேட்கிறாரு, இதெல்லாம் எனக்கு ஏதோ அடிஷனலா புரியணும், எனக்கு இது புரியலை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் உடனே ஒரு பேராசிரியர் அழைச்சிட்டு போறாரு. இவர் வந்து சின்ன பையன். ஸோ அவர் பேராசிரியர் அழைச்சிட்டு போய், அவர் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர், அவர் வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பெரிய பேராசிரியர், பெரிய விஞ்ஞானி. அவருக்கு அழைச்சிட்டு போன உடனே இந்த பையனுடைய ஒரு ஆர்வத்தை பார்த்துட்டு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பைண்டிங் முடிச்சுட்டு நீ ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல எல்லாம் எனது ஆய்வு கூடத்துக்கு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் பிசிக்ஸை பேசுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே பைண்டிங் பண்றது, இரவுல படிக்கிறது, திருப்பி போய் டவுட் எல்லாம் வந்து அவருடைய அந்த பேராசிரியர்கிட்ட பேசுறது, கேட்கறது, இப்படியே பண்ணி அவர் ஒரு மாபெரும் விஞ்ஞானி ஆயிட்டார். எவ்வளவு பெரிய விஞ்ஞானினா ஒரு மிக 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 ஒரு புதிய ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்து ஒரு காந்தத்தையும் ஒரு கடத்தியையும் ஒரு கண்டக்டரையும் பக்கத்துல வச்சோம்னா அதன் மூலமாக ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் பிரின்சிபல் படி மின்சாரம் ஒன்று உருவாகும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டைமா கண்டுபிடிக்கிறார். ஒருவேளை அவர் அந்த பிரின்சிபலை கண்டுபிடிக்கல அப்படின்னா அதுக்கு முன்னாடி மின்சாரம் எல்லாம் எவ்வாறு உருவாகிட்டு இருந்துச்சுன்னா, அதுக்கு முன்னாடி மின்சாரம் என்பது வேற மாதிரி உருவாகிட்டு இருந்துச்சு. கெமிக்கல் கண்டக்டிவிட்டி இருக்கு இல்லையா, பேட்டரி இருக்கு இல்லையா, பேட்டரியில உருவாகக்கூடிய அளவுக்கு, பேட்டரியில எவ்வளவு சின்னதாக தானே மின்சாரம் உருவாகும், வெரி வெரி மினிமலாக தான் உருவாகும், அந்த அளவுக்கு தான் மின்சாரம் உருவாகிட்டு இருந்துச்சு. மின்சாரத்திற்கு இப்படி ஒரு பயன்பாடு இருக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? மின்சாரத்தை வைத்து ஒரு பெரிய மோட்டார் ஓட்டலாம், இவ்வளவு பெரிய லைட் எரிக்கலாம், மின்சாரம் இருந்தால் ஹீட் பண்ணலாம், மின்சாரம் இருந்தால் என்னென்னமோ பண்ணலாம். இப்ப மின்சாரம் இல்லாமல் ஒரு நாள் நம்மளால யோசிக்க முடியுமா? இது போன்று எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்துல இந்த மின்சாரத்தை இப்படி மேக்னெட்டிக் மேக்னெட் அண்ட் கண்டக்டரை வச்சு உருவாக்கலாம் அப்படிங்கிறத மைக்கேல் ஃபாரடே கண்டுபிடிச்சதுக்கு பிறகு, அதற்கு பிறகுதான் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு பயன்பாடே நமக்கு வந்துச்சு. இதை செய்தவர் வந்து மைக்கேல் ஃபாரடே. ஒரு பைண்டிங் ஷாப்ல பைண்டிங் பண்ண வந்த புத்தகங்களை எல்லாம் படித்து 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 பிசிக்ஸை கத்துக்கிட்ட ஒரு சிறுவன். இதை யோசிக்க முடியுதா? இப்ப மைக்கேல் ஃபாரடேக்கு கிடைத்த வாய்ப்பு வந்து ஒரு பைண்டிங் ஷாப்ல கிடைச்ச புத்தகங்கள் தான். இப்ப நமக்கு எத்தனை வாய்ப்புகள் கிடைக்குது? நமக்கு வந்து காலையிலேயே அம்மா வந்து எழுப்பி விட்டு, அதுக்கடுத்தது அப்பா வந்து உங்களுக்கு கிட்ஸ் வாங்கி கொடுத்து, பள்ளிக்கூடத்துல வேற இது சயின்ஸ் காம்படிஷன்ஸ் எல்லாம் நடத்தி அதையெல்லாம் வந்து டிவியில காமிக்கிறதுக்கு டிவி எல்லாம் வந்து உங்கள்கிட்ட காமிச்சு, அதுக்கு பிரைஸ் எல்லாம் கொடுத்து, அதுக்கு கலெக்டர் எல்லாம் வந்து பேசி, எவ்வளவு வேலை இருக்கு. அப்ப நீங்க மைக்கேல் ஃபாரடேயோட எத்தனை மடங்கு அதிகமா கண்டுபிடிக்கணும்?
பைண்டிங் ஷாப்ல வேலை பார்த்தவரே அதை கண்டுபிடிச்சிட்டாருன்னா, இவ்வளவு வசதி பண்ணி கொடுக்குற நீங்க பல மடங்கு கண்டுபிடிக்கலாம். அப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இங்க எல்லாம் நிறைய மைக்கேல் ஃபாரடேகள் அமர்ந்திருக்கலாம், நிறைய அப்துல் கலாம் இருக்கலாம், நிறைய புதிய விஞ்ஞானிகள் இங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு உங்களுடைய முகத்திலிருந்தே தெரிகிறது. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் மாபெரும் விஞ்ஞானிகளாக வருவீர்கள் என்று வாழ்த்தி, இந்த நிகழ்வில் நீங்கள் எல்லாம் நல்ல பரிசுகளை வெல்வதற்கு உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.